D war தோழர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் ஆரம்பித்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக பாஜகவினரும் சங்கிகளும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், நாங்கள் 400 இடங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க இந்த தேர்தலை ஆரம்பித்தாங்க. பல விவாதங்களில், ஊடகங்களில் இந்த தேர்தல் குறித்து எதை கேட்டாலும், மணிப்பூர் பற்றி கேட்டாலும் சரி, டெல்லி குறித்து கேட்டாலும் சரி, முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவது குறித்து கேட்டாலும் சரி, அவர்களுடைய 7.5 லட்சம் கோடி ஊழல் குறித்து கேட்டாலும் சரி, இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய மத வெறுப்பு பேச்சுகள் குறித்து கேட்டாலும் சரி, வேலைவாய்ப்பின்மை பற்றி கேட்டாலும் சரி, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு பற்றி கேட்டாலும் சரி, கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்துருச்சுங்கிறத கேட்டாலும் சரி, ரயில்வே விலை வந்து எளிய மக்களுக்கும் ஏழைகளுக்கும் இடமே இல்லையே, அது தேர்ட் ஏசி வரைக்கும் இன்றைக்கி வந்து கூட்டம் கூட்டமாக வந்து நெருக்கி அடித்து கொண்டு மூச்சு விட்டுட்டு போகிறதுக்கு கூட இடமில்லாத ஒரு அவல நிலை ஏற்படுதே அப்படிங்கிறத கேட்டாலும் சரி, எதை கேட்டாலும் 400 400 400 என்று இவர்கள் எங்கெல்லாம் பதில் சொல்ல முடியலையோ, எங்கெல்லாம் இவர்கள் திணறுகிறார்களோ, எங்கெல்லாம் லாக் ஆகிறாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் கவனிக்கலாம். ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பேட்டி எடுக்கும் பொழுது அவர் தலைவரால் பதில் சொல்ல முடியலன்னா உடனே பாரத் மாதா கிச்சே அப்படின்னு கத்தி அந்த இடத்துல வந்து கேள்வி கேட்பவர்களை இந்த கூட்டமாக நின்று மாபா நின்று அச்சுறுத்துறது அப்படிங்கிறது அவருடைய வழக்கமாக இருந்தது. அதற்கு இணையாக எதை கேட்டாலும் நாங்கள் 400 ஜெயிப்போம், 400 ஜெயிப்போம், 400 ஜெயிப்போம் அப்படிங்கிறதே அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தார்கள். பல ஊடகவாதங்களில் வந்து எங்களுடைய தலைவர் நாடாளுமன்றத்திலேயே சொல்லிவிட்டார், ஏதோ நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தமே போட்டு இவங்க 400ன்னு எழுதி கொடுத்துட்டா மாதிரி நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சொல்லிட்டோம் என்று அவர்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த டோன் மாறி இருக்கிறது. மோடி சர்க்கார் அப்படிங்கிறது மாறி பாஜக சர்க்கார், பாஜகவினுடைய அரசு என்று மாறியது. அப்புறம் ரெண்டாம் கட்டம் முடிஞ்ச உடனே அது என்டிஏ அரசு என்று மாறியது. ரெண்டாம் கட்டம் முடிஞ்சு பரப்புரை தீவிரப்பட தீவிரப்பட அடுத்து ஒரு கூட்டணி அரசு அமையுமானால், அதாவது ஒரு காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அரசு, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அரசு அமைக்குமானால், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் அதே போல ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு மாநில கட்சிகளை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு வருடம் ஆழ்வார்கள், கடைசியில் இடம் இருந்தால் வாய்ப்பு இருந்தால்தான் ராகுல் பிரதமர் ஆவார் என்று பேசக்கூடிய அளவிற்கு பாஜக தன்னுடைய பிரச்சார களத்தில் தன்னுடைய வலிமை குறைந்து வருவதை வெளிப்படுத்துகிறது. 400நாங்க, அப்புறம் வந்து மோடி சர்க்கார்னாங்க, அப்புறம் வந்து பாஜக சர்க்கார்னாங்க, என்டிஏ சர்க்கார்னாங்க, இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அப்படிங்கிற கேள்விக்குள்ளே போய் அதற்கு விளக்கம் கொடுப்பவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, எப்பொழுதுமே இந்த மோடி என்கிற முகத்தை முன்வைத்து பாஜக தேர்தலை எதிர்கொள்ள தொடங்கிய பிறகு அவர்களுடைய பிரச்சாரம் தான் ஓங்கி இருக்கும். அதற்கு 2-3 காரணங்கள் உண்டு. ஏன்னா மோடி வந்து 2014 ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது இந்துத்துவத்தின் முகமாக அவர் ப்ரொஜெக்ட் பண்ணப்படல, அவர் போலியான குஜராத் மாடல் வளர்ச்சியின் முகமாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டார். ஏழை எளிய, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல சம்பளதாரர்கள், நடுத்தர வர்க்கம் இவர்களுக்கு ஒரு பெரிய சேவியர், அவர் காப்பாளர் அப்படிங்கிற ஒரு இமேஜோட தான் அவர் இந்த தேர்தல் களத்திற்கு களமிறக்கப்பட்டார். அவர் அப்படித்தான் ஊடகங்களும் சங்க பரிவாரங்களும் காட்டினார். அதனால் அந்த காலகட்டத்திலேருந்து தொடர்ந்து எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸு, எல்லா ஊடகங்களையும் கையில் வச்சுக்கிட்டு அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் நரேட்டிவ் அப்படின்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கு தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனை என்ன என்பதை சொல்லுவதற்கோ அல்லது தான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறதை தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுவதற்கோ நேரமில்லாமல், அதற்கான வாய்ப்பு இல்லாமல், அதை முன்வைக்க துணிவில்லாமல் காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு வேலையிலே மோடி ஈடுபட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் எல்லா கூட்டங்களிலும் காங்கிரஸ் இதை செய்ய போகிறது, கடந்த காலத்தில் கூட காங்கிரஸ் அதை செய்தது இதை செய்ததுன்னு ஒரு நெகட்டிவான விஷயங்களை வந்து அவர் முன் வச்சுட்டு இருந்தார். இன்னைக்கு இதை செய்யும், வந்தால் இதை செய்யும், வந்தால் இதை செய்யும் அப்படின்ட்டு தனக்கிணையான ஒரு காம்படிட்டர் என்பதை அவர் ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார் முதல்ல. ரெண்டாவது, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கைக்கான ஒரு ஃப்ரீ அம்பாசிடராக அவர் மாறி இருக்கிறார். ஒரு முக்கியமான பிரச்சனை காங்கிரஸ்க்கு இருந்தது. அவர்கள் ஒரு அற்புதமான தேர்தல் அறிக்கையை கொடுத்திருந்தார்கள். ஆனால் ரெண்டு பெரிய சேலஞ்ச் இருந்துச்சு. ஒன்று, அவங்க இந்த மோடி மீடியாக்கள், மோடியினுடைய அடிபாரி ஆள்களாக மாறிப்போன அந்த மீடியாக்களை வந்து அவர்களால் கவர முடியலை. அப்போ வந்து காங்கிரசினுடைய கொள்கைகளையோ அல்லது காங்கிரசினுடைய திட்டங்களையோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் இருந்துச்சு. அடுத்தது, இவர்களுடைய ஐடி மாதிரியான அமைப்புகள் காங்கிரசினுடைய வங்கி கணக்குகளை, நிதி ஆதாரங்களை முற்று முழுதுமாக முடக்கியதால ஒரு ஆடு கொடுக்க கூட அவர்களுக்கு முடியல, பெரிய அளவில் ஆடுக்கு ஸ்பெண்ட் பண்ண கூட முடியலங்கிற ஒரு கொடுமையான சூழலை காங்கிரஸ் எதிர்கொண்டுட்டு இருந்துச்சு. அப்போ அவங்களுடைய அந்த ரெவல்யூஷனரி ஸ்கீம்ஸ் எதையுமே கிரவுண்டில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இடமில்லாமல் இருந்தபோது மோடி அதை பொய்யாக வெட்டி ஒட்டி திரித்து சொல்ல ஆரம்பித்தார். அப்படி வெட்டி ஒட்டி திரித்து சொல்ல ஆரம்பித்த பிறகு மக்கள் அதில் உண்மையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு அப்போ காங்கிரஸுக்கு எளிமையாயிடுது. இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோவை ஊர் முழுக்க மோடி போய் சேர்த்துறாரு, ஆனால் அவர் பொய்யா சேர்க்கிறார். அந்த பொய் கிடையாது, இதுதான் உண்மைன்னு அந்த உண்மையை விளக்க வேண்டிய இடத்தில் மட்டுமே காங்கிரஸ் இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு நரேட்டிவ்ல அவங்க மிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாகிறது. இந்த சூழல்ல தான் அடுத்த பிரதமர் யார், ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவார் அப்படின்னு அமித்ஷா பேசியிருக்கிறார். இந்த கூட்டணி அரசு குறித்து எவ்வளவு பெரிய வன்மம் இவர்களுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். கூட்டணி அரசை கடந்த காலங்களில் இவர்களும் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு வாஜ்பாய் காலத்தில் தொடர்ந்து இவர்கள் கூட்டணி அரசை தான் அமைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இவங்க மகாராஷ்டிராவில் 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு டீல் போட்டதாக இருக்கட்டும், காஷ்மீரில் போய் ஆளுக்கு பாதி பிரித்து போன்னு டீல் போட்டதாக இருக்கட்டும், தொடர்ந்து இவர்கள் வந்து கூட்டணி அரசை, அதுவும் இந்த மாதிரி ஷேரிங் பேஸில் நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் அப்படின்னு ஷேரிங் பேஸில் ஆட்சி செய்வது இவர்களுக்கு கைவந்த கலை தான். அது வந்து புதுசு கிடையாது, அவங்க பல காலமாக செய்து கொண்டு வந்த ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இவங்க ஒரு ஃபேஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க எதிர்கட்சிகளை டார்கெட் அட்டாக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு நரேட்டிவை அவங்க செட் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் அது எடுபட போகிறதில்லை. அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், 2003 காலகட்டங்களில் 3-4 வந்து இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்கிறது அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான கேம்பெயினை இன்னைக்கு எப்படி ஆப்கே பார் சார்சோ பார் சாக்கோ பார் அது மாதிரி வந்து இந்தியா முழுக்க இவங்க கொண்டு போகிறாங்களோ, 400 இடங்கள்ங்கிறத எப்படி திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, அதே போல் இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு வாஜ்பாய் காலத்தில் இந்தியா முழுக்க போய் பேசினாங்க. ஆனால் அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆனிச்சு. அன்னைக்கு யூபிஏ அரசு அல்லது யூபிஏ கூட்டணியிடம் வந்து இவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், இவரைத்தான் நாங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவதற்கு எந்த முகமும் கிடையாது. எல்லோருமே ஆளுமைகளாக இருந்தார்கள். அந்த ஒரு சூழல்ல மக்கள் யூபிஏக்கு அரசமைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார்கள். 10 ஆண்டு காலம் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி அமைத்தார். இந்த நாட்டை மிகச் சிறப்பாக வழிநடத்தினார். 2008 குளோபல் சர்ஜ், உலக பொருளாதார மந்தநிலை, இது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு எக்கனாமிக்கலாக இவங்க என்னென்ன ஆடிட்டெல்லாம் காட்டுறாங்களோ இந்த எல்லா ஆடிட்லையுமே அவருடைய காலம் சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு ஊடகங்களும் உணர தொடங்கியிருக்கிறார்கள், மக்களும் உணர தொடங்கியிருக்கிறார்கள். அப்போ இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு 2004 திரும்புது அப்படிங்கிறது பாஜகவுக்கே தெளிவாக தெரிகிறது. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் எப்போ அவங்களுக்கு வருதுன்னு பார்க்கணும். ஒன்று, இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு 2 சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸை தூக்கி உள்ளே வச்சுட்டு தேர்தலை சந்திக்கிறோம். அதே போல் நாமினேஷன் பண்ண வேட்பாளர்கள் விலை போகிறார்கள், அவர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள், பணம் கொடுத்து விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழல் ஒரு பக்கம் இருக்கிறது. மூன்றாவது, தேர்தல் ஆணையம் தொடர்ந்து ஒரு ஒன் சைடடாகவே இருக்கக்கூடிய சூழல் கூட இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. உதாரணத்துக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எப்பொழுதுமே போலிங் முடிஞ்சுன்னா அன்னைக்கு ஈவினிங் எத்தனை பர்சன்டேஜ்னு தெரிஞ்சிடும், எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ வாக்குகள் பதிவாகி இருக்குங்கிறது அடுத்த நாள், ஆண் வாக்காளர்கள் எவ்வளோ பெண் வாக்காளர்கள் எவ்வளோ அப்படிங்கிறத அடுத்த நாளே சொல்லிடுவோம். ஆனால் இன்னைக்கு முதல் கட்டம் 2 கட்டம் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு தான் எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறதே தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறது. அதில் இப்போ வரைக்கும் நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை ஆண் வாக்காளர்கள், எத்தனை பெண் வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற அதிகாரப்பூர்வ தகவல்களை இதுவரைக்கும் அவர்கள் வெளியிடவே இல்லை. அப்ப ஏதோ ஒரு மர்மம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், வெறுப்பு பேச்சு யாராவது பேசுனா, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் யாராவது பிரீச் பண்ணா அந்த நபருக்கு, அந்த பேச்சாளருக்கு, அந்த கேம்பெயினருக்கு தான் நோட்டீஸ் அனுப்புவது வழக்கம். முதல் முறையாக மோடிக்கு நோட்டீஸ் அனுப்புவதற்கு கூட தெம்பற்ற ஒரு ஆணையமாக இங்கே இருப்பதால் இவங்க நேரடியாக கட்சி தலைமைக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இது வந்து அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணிடுமேங்கிற அச்சத்தில் ராகுலுக்கும் அதே போல் ஒரு நோட்டீஸை அனுப்புகிறாங்க. உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கலாம், தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் அன்னைக்கு ஊடக தரப்பிலிருந்து ஒரே ஒரு ஊடகர் மட்டும் எழுந்து ஆளுங்கட்சி சார்பில் வெளிப்படுத்தக்கூடிய வெறுப்பு பேச்சுக்கு எதிராக ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். அந்த கேள்வி கேட்டபோது அதற்கு எந்த பதிலையுமே சொல்லாமல் அமைதியாக கடந்து போனது தேர்தல் ஆணையம்ங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதி ரஜோரிங்கிற தொகுதியில் வந்து பாஜகவால் வேட்பாளர் போட முடியலை. அங்கே ஒரு பெரிய சர்ச்சை நிலவி கொண்டிருக்கிறது, யார் வேட்பாளர் அப்படி இப்படிங்கிற இதெல்லாம். அவர்கள் நாமினேஷன் டேட்டு முடிஞ்சிச்சு, பாஜக சார்பாக அங்கே யாரும் கேண்டிடேட் இல்லை. அப்போ யாரை ஆதரிப்புங்கிற குழப்பம் வந்து பாஜகவுக்கு நீடிச்சிட்டு இருக்கு. இந்த சூழலில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் தேவைப்படுது, ஒரு 10 நாள் 20 நாள் ஸ்பேஸ் தேவைப்படுது குறைந்தபட்சம் யாரை ஆதரிக்கலாங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு. அதனால பாஜக மற்றும் பாஜகவோடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு போடுறாங்க. இது வந்து வெதர் கண்டிஷன் தப்பாக இருக்குது, இங்கே வந்து போய் மக்களை சந்திக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உடனடியாக தேர்தல் ஆணையம் லோக்கல் கவர்மெண்ட்டை கூப்பிட்டு அங்கே என்ன கண்டிஷன்னு கேட்குறாங்க. லோக்கல் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? ஆமாம், லோக்கல் கவர்மெண்ட் யார்? அது வந்து ஒன்றிய அரசினுடைய ஏஜென்ட்டுகளால் நடத்தப்படக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டாக தான் அந்த லோக்கல் கவர்மெண்ட் இருக்குது. அவங்க கொடுத்த ரிப்போர்ட் பேஸில் 7ஆம் தேதி நடக்க இருக்க தேர்தலை 25ஆம் தேதி கிட்டக ஏறக்குறைய 25-20 நாள் கழித்து தள்ளி போடக்கூடிய ஒரு சூழலை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு செய்திருக்கிறது. அப்போ இந்த தேர்தல் களம் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய பிச்சை செட் பண்ணுறதும் பாஜகவினுடைய ஆட்களாக இருக்கிறார்கள், அம்பையர்களும் பாஜகவினுடைய ஆட்களாக இருக்கிறார்கள். இவ்வளவு பேர் இருந்தும் அவர்களால் 400 என்கிற முழக்கத்தை கன்சிஸ்டண்டாக சொல்ல முடியல, மோடி சர்க்கார் என்று சொல்ல முடியல, பாஜக சர்க்கார்னு சொல்ல முடியல, என்டிஏ சர்க்கார்னு சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய அரசு ஒவ்வொரு பிரதமர் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பிரதமராக இருப்பார்கள் என்று ராகுல் இருப்பாரா என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்ப இந்தியா கூட்டணியுடைய வெற்றி குறித்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் களத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய பேச்சிலேயே தெளிவாக தெரிகிறது. அதற்கான முடிவுக்காக நாம் காத்திருப்போம். இது போன்ற செய்திகளுக்கும் இது போன்ற தகவல்களுக்கும் d_war வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.